சகோதரர்களே, ஷைத்தானிலிருந்து எங்களை பாதுகாப்பதற்கான பத்து மார்க்கம் கற்றுத்தரும் அரண்கள், மார்க்கம் எங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய பத்து அரண்கள். ஷைத்தானிலிருந்து நம்ம நம்மளை பாதுகாக்கணுமா இல்லையா? என்ன பாதுகாக்கணுமா இல்லையா? சாதாரணமாக தலையாட்டாதீங்க. அப்படி சும்மா மேலேயும் கீழேயும் தலை போய் வர்ற மாதிரி கடுமையாக ஆட்டணும். ஏன்? வாழ்க்கையினுடைய பெரிய ஒரு இலக்கு அது. சகோதரர்களே, அவன் அவனுடைய முயற்சியை மிக வீரமாக செய்து கொண்டிருக்கிறான். அவனிலிருந்து தற்காப்புக்குரிய பா காரியங்களை நாங்கள் அந்த அளவுக்கு பயங்கரமாக செய்கிற மாதிரி இல்லை. சொல்லப்போனால் அது என்னன்றே தெரியாமல் இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த ஷைத்தானிலிருந்து எங்களை காத்து கொள்வதற்கு அழகான வழிமுறைகளை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். உண்மையில் சகோதரர்களை, அவைகளை நாம் வாழ்க்கையில் கடைபிடித்தால், நடைமுறைப்படுத்தினால் ஷைத்தானின் தீங்கிலிருந்து எம்மை காத்து கொள்வதற்குரியான அரணை நாம் வாழ்க்கையில் உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இப்போ குண்டு வீசப்படுகிறதா இருந்தால் இன்றைக்கு என்ன போர் யுக்தின்னு கேட்டீங்கன்னா, பாரிய பங்கர்கள் அடிச்சு வச்சுக்கிறாங்க. அப்படித்தானே? எதுக்காக வேண்டி? அந்த குண்டுகள்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி. இப்போ இன்றைக்கு ஜனாதிபதி மாறாக மினிஸ்டர்ஸ் மாறாக இருக்கிறவங்க வாகனத்தில் போகிற நேரத்தில் என்ன செய்கிறாங்க? பிளட் ப்ரூஃப், அப்படிதானே? சுட்டாலும் என்ன செய்யாது, படாத அளவுக்கு மிக பயங்கரமான பாதுகாப்புகளோடு செய்கிறாங்க. இதெல்லாம் உலகத்தினுடைய பிரச்சனை தான், சரிங்களா? இப்போ ஷைத்தானினால் எங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை அது உலகத்தோடு நின்று போவதல்ல. அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? ஷைத்தானுடைய ஆன்மா எப்போது சாந்தி அடையும் என்றால், எப்ப நீங்க போய் நரகத்துல விழுவீங்களோ அப்பதான் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவான்னு அறியும். அப்படியா? மக்கள் நரகில் நுழைவதுதான் அவனுடைய இலக்கு. அந்த இலக்கை அடைவதில் பயங்கர முயற்சி அவனால் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ அதிலிருந்து எங்களை பாதுகாக்கிறதுக்கு மிக கடுமையான அரண்கள் நமக்கு தேவை, பாதுகாப்பு என ஆயுதங்கள் நமக்கு தேவை. அல்லாஹ்வுடைய ரசூல் அதை எல்லாத்தையும் முழுமையாகவே நமக்கு படித்து தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். எனவே அவற்றை நாம் கற்போம், கடைபிடிப்போம், மற்றவர்களுக்கும் என்ன செய்வோம், எடுத்து சொல்வோம். ஷைத்தானிலிருந்து எங்களை காத்துக்கொள்வதற்கு, ஷைத்தானிலிருந்து எங்களை காத்துக்கொள்வதற்கு அரண்கள் எங்களுக்கு தேவை, கேடயங்கள் எங்களுக்கு தேவை, பாதுகாப்பு பலமான ஆயுதங்கள் எங்களுக்கு தேவை. சகோதரர்களே, எப்ப இந்த வெளிப்படையான ஆயுதங்களை வைத்து ஷைத்தானை நாம் முறியடிக்க முடியும் என்றால், நேரடியாக அவனை பார்க்கும் வாய்ப்பு இருந்தால். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு மின் ஹைஸு லா தரவுனஹும். அவனும் அவனுடைய பட்டாளமும், அவன் மாத்திரமல்ல, அவனும் அவனுடைய பட்டாளமும் உங்களை பார்க்கிறார்கள், ஆனால் நீங்கள் அவர்களை பார்ப்பதில்லை.
இப்ப நாங்க இருக்கிற இந்த சபையில அல்லாஹ் பாதுகாக்கணும், எத்தனை ஷைத்தான் எங்களை பார்த்துட்டீங்கன்னு தெரியாது. விளங்கிச்சா? ஷைத்தான்கள் மனிதர்களுக்கு பகைமை பாராட்டுபவர்கள். அல்லாஹ் எந்த அளவுக்கு குர்ஆன்ல எச்சரிக்கிறான்டா சகோதரர்களே, இன்ன ஷைத்தான லகும் அது, ஷைத்தான் உங்களுடைய விரோதி. சகோதரர்களே, சொல்வது யார்? அல்லாஹ் சொல்கிறான், ஷைத்தான் உங்களின் விரோதி, ஃபத்தஹிதூஹு அதுவா, நீங்களும் அவனை விரோதியாகவே வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப என்ன அர்த்தம்? நண்பராக ஆக்கிறாதீங்க. சும்மா சரி வீட்டுல ஒரு ஜான் இடத்தையும் கொடுத்துறாத, கொடுத்தா போச்சு. ஒரு ஜான் இடம். சகோதரர்களே, வீட்டிற்குள் ஒருவர் நுழையும் போது பிஸ்மில்லாஹ் என்று கூறினால் நபி அவங்க சொல்றாங்க, ஷைத்தான் அந்த வீட்டிற்குள் நுழைய முடியாதுன்றாங்க. ஷைத்தான் அந்த வீட்டுக்குள்ள நுழைய முடியாதுன்றாங்க. அப்போ ஆப்போசிட் மீனிங் என்னன்றது பாருங்களேன். ஆப்போசிட் மீனிங் என்ன? நீங்க பிஸ்மில்லா சொல்லாவிட்டால் என்ன, நானும் வாரேன்னு உள்ள வந்துடுவான். அப்படியா இல்லையா? சொன்னாங்கள், சாப்பிடும் போது ஒரு மனிதர் பிஸ்மில்லா என்று கூறிவிட்டால் ஷைத்தான் அவனோடு சேர்ந்து என்ன செய்ய மாட்டான்? சாப்பிட மாட்டான். பிஸ்மில்லா கூறாவிட்டால் என்ன நடக்கும்? உங்களோட பிளேட்ல அவனும் கையை போட்டுருவான். உங்கள்கிட்ட கேட்டெல்லாம் போட தேவையில்லை, சும்மாவே என்ன செஞ்சிருவான், போட்டுருவான். ஒரு மனிதனை நபி அவங்க பார்த்தாங்க, பார்த்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறாரு. திடீர்னு சிரிச்சாங்களாம். திடீர்னு என்ன செஞ்சாங்க? சிரித்தார்கள். அப்ப யார சொல்லலா, ஏன் சிரிக்கிறீங்க? இவர் பிஸ்மி சொல்லாமல் சாப்பிட்டு கொண்டிருந்தார். ஷைத்தான் இவரோடு அமர்ந்து உண்டு கொண்டிருந்தான், திண்டு கொண்டிருந்தான். இவருக்கு பிஸ்மி சொல்லலைன்றது ஞாபகம் வந்து விட்டது. உடனே என்ன செஞ்சாரு? பிஸ்மி சொன்னது ஞாபகம் வந்ததோட, பிஸ்மி சொல்லலைன்ற ஞாபகம் வந்ததோட என்ன செஞ்சாரு? பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு என்று சொன்னார். பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு என்று சொன்னார். சொன்ன உடனே என்ன நடந்தது? என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? சென்ன உடனே என்ன ஷைத்தான் எழுப்பி ஓட்டினானா? நடந்தது என்ன? நபி அவங்க சொன்னாங்க, வாந்தி எடுத்து விட்டான். அவனுக்கு எலர்ஜிக் ஆயிட்டு. அல்லாஹ்வுடைய திருநாமத்தை சொன்னதோடு என்ன ஆயிட்டு? எலர்ஜிக். அவனால அதுக்கு மேல சாப்பிட முடியாது. இன்னும் சொல்ல போனா உள்ள போனதும் வெளியே வந்துட்டு. உள்ள போனதும் என்ன? சுபஹானல்லாஹ், பிஸ்மில்லாவுடைய பவர் சகோதரர்களே, எவ்வளவு பெரிய பவர் பாத்தீங்களா? பிஸ்மில்லா என்று சொன்ன உடனே அவனுக்கு உள்ள போனது ஜெமிச்சு திரும்ப போச்சாண்டா, அது போகல, உள்ள உள்ளது வெளியே வந்துட்டு. அப்ப அந்த அளவுக்கு பவரான ஒரு வார்த்தை. அப்ப நீங்க பிஸ்மி சொல்ல மறந்தால் பிஸ்மில்லாஹி அவ்வளவு ஆஹிர் சொன்ன, இப்ப சிலவனுக்கு அதுவும் மறந்து போகுதே. பிஸ்மின்னு சொல்ல மறந்து அதுக்கு பதிலாக சொல்லப்பட்ட பிஸ்மில்லாஹி அவ்வளவு ஆஹிர் அதுவும் மறந்து போய்த்திருது. இப்ப இவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்றது? விலகிச்சா? ஷைத்தானுக்கு எல்லாம் ஜெமிச்சு போ போய் முடிஞ்சு விலகிச்சா? எனவே சகோதரர்கள், அல்லாஹ் எங்களை பாதுகாக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வுடைய திக்ரிலிருந்து தூரமாகிவிடக் கூடாது. சரி, அப்ப எனவே ஒரு மனிதன் பொதுவாகவே சொல்லுவாங்க, ஷைத்தான்ல இருந்து எங்களை பாதுகாக்கிறதுக்குரிய ஒரு பொதுவான அம்சம், ஒரு பொதுவான அம்சம் என்ன என்றால் திக்ரில் அதிகமான நேரத்தை கழிப்பது. சகோதரர்களே, யாருடைய உள்ளம் அல்லாஹ்வுடைய நினைவில் இருக்குமோ அந்த உள்ளத்தை ஷைத்தான் என்ன செய்ய முடியாது, ஆதிக்கம் செலுத்த முடியாது. அந்த உள்ளத்தை ஷைத்தானால் ஆதிக்கம் செலுத்த முடியாது. இப்ப நம்ம உள்ளம் எதுல நிறைஞ்சிருக்கு? இங்க Bayan ல இருந்து கொண்டும் ஃபேஸ்புக்ல இருக்கிறார். இந்த Bayan ல இருந்து கொண்டும் அண்ணா அங்க அரசியலும் இல்லாட்டி யாரோ என்ன அவன் வந்துட்டான், என்னடா இது, இதுக்கு ஒதுக்குற நேரத்தையாவது கொஞ்சம் இதுக்குன்னு தனியாக வைக்க முடியாதா? அப்ப இந்த ஃபேஸ்புக்கை பார்க்காம இந்த யூடியூப்பை பார்க்காம நமக்கு வாழ்வே இல்லைன்ற அளவுக்குள்ள செலவுகள் என்ன செஞ்சாங்கன்னா ரெண்டரை கலந்து போனார்கள். அவர்களுக்கு அது இல்லாம இருக்கவே முடியாது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. சகோதரர்களே, அடிக்கடி அடிக்கடி அதை பார்த்து கொண்டு இருக்கும்போது இப்ப சும்மா யோசிச்சு பாருங்க, எல்லாருக்கும் அனுபவம் இருக்குது. ஃபேஸ்புக் யூடியூப்னு திறந்தா எல்லாம் நல்லதா வருது. வரும் காட்சிகள் எல்லாம் நல்ல காட்சிகள் தானா? இல்லை. ஒரு சகோதரர் சொன்னார், சகோதரர்களே, சில தீமையான காரியங்கள் நாங்கள் நினைச்சா ஃபேஸ்புக்கை திறந்தா அது அங்கே வருவதாம். டேய், இவன் மனசுல உள்ளது அவனுக்கு எப்படி தான் தெரிஞ்சு இல்லைங்களா? சகோதரர்களே, இங்கு இடையில் ஷைத்தான் விளையாடுகிறான் என்பதை மறந்து விடாதீர்கள். இல்லைங்களா? அப்ப எனவே ஷைத்தான் எங்களை திசை திருப்புவதற்காக வெவ்வேறு காட்சிகளை எல்லாம் கொண்டு வந்து தலையில நிரப்பி அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டின பிறகும் அதை நினைச்சு கொண்டிருக்கிறான். இல்லைங்களா? இங்கே அல்லாஹ்வை நினைக்க வேண்டிய இந்த நேரத்துல உள்ளம் யாரை நினைச்சு கொண்டிருக்குது? யாரையோ. அப்ப ஷைத்தானுக்கு எங்களை ஆதிக்கம் செலுத்துவது சிம்பிள். ஷைத்தானுக்கு நம்மளை ஆதிக்கம் செலுத்துவது என்ன? சிம்பிள். எனவே பொதுவாக உலமாக்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து சகோதரர்களே, யாருடைய நாவு திக்ரில் திளைத்திருக்குமோ, எவருடைய உள்ளம் அல்லாஹ்வுடைய சிந்தனையில் இருக்குமோ, ஷைத்தானுக்கு கஷ்டமாகிரும் அவனை ஆதிக்கம் செலுத்துறது. அவனை ஆதிக்கம் செலுத்துவது ஷைத்தானால் முடியாத காரியமாக ஆகிவிடும். எனவே பொதுவாக ஷைத்தானிலிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய பாதுகாப்பு அரண்ல மிகப்பெரியது இந்த திக்ர். சரி, பிறகு என்ன சொல்கிறார்கள்? ஷைத்தானிலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அரண் ஆயத்துல் குர்சி. இரவில் தூங்கும் போது யார் ஆயத்துல் குர்சியை ஓதிவிட்டு படுப்பாரோ ஷைத்தான் அவரை நெருங்க மாட்டான் என்று சொன்னார்கள். ஷைத்தான் என்ன செய்ய மாட்டான்? அவரை நெருங்க மாட்டான். மீண்டும் சொன்னார்கள், யார் மாலையானவுடன் லா இலா சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி ரெண்டு ஆயத்தையும் ஓதுவார்களோ அவருக்கு எத்தகைய ஒரு தீங்கும் பாதிக்க மாட்டாது.
அவருக்கு கஃபதா, அவருக்கு அந்த ரெண்டு வசனமும் போதுமானதாக இருக்கும்னு சொன்னாங்க. அந்த ரெண்டு வசனமும் அவனுக்கு போதுமானதாக இருக்கும். போதுமானதாக இருக்கும் என்ன உலமாக்கள் விளக்கம் சொல்றாங்க, எல்லா விதமான தீங்கிலிருந்தும் அவனுக்கு போதுமானதாக இருக்கும். அப்ப எல்லா விதமான தீங்குன்றா ஷைத்தாண்ட தீங்கு அதுல அடங்குமா இல்லையா? அடங்கக்கூடியதாக இருக்கும். சகோதரர்களே, இந்த குல் சூறாக்கள் காலையில் மாலையில் தொழுகைக்கு பிறகு ஓதுவது ஷைத்தானிலிருந்து எங்களுக்கு தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு. நபி அவங்க சொன்னாங்க, யார் இரவில் தூங்கும் போது, ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஒவ்வொரு இரவும் நபி அவர்கள் தூங்கும் போது என்ன செய்வார்கள்? குல் சூறாக்களை ஓதி ஊதி தங்களுடைய உடம்பில் என்ன செய்வார்கள்? தேய்த்து கொள்வார்கள். முதல்ல ஊதுவாங்க, விளங்கிச்சா? அதுக்கு பிறகு ஓதுவாங்க, பிறகு தங்களுடைய உடலில் என்ன செய்வார்கள்? தேய்த்து கொள்வார்கள். தூங்கும் போது நபி அவர்கள் இதை செய்துவிட்டு படுப்பது அவர்களுடைய வளமையாக இருந்தது. ஷைத்தானிலிருந்து நமக்கு கிடைக்கும் ஒரு பெரிய பாதுகாப்பு. சகோதரர்களே, குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், நபிக்கே சொல்றான், குல், நபியே சொல்லுங்க, ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷைத்தான், யா அல்லாஹ் ஷைத்தானின் ஊசாட்டங்களிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி சொல்லுங்கள். வ அஊது பிக ரப்பி ஐ யஹ்துரூன், என்னிடம் அவன் ஆஜராகுவதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு கேட்கிறேன் என்று சொல்லுங்கள். அப்ப ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு தேடுமாறு என்ன செய்கிறான் அல்லாஹ் நபி அவர்களுக்கு சொல்கிறான். அதே போன்று சகோதரர்களே, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற வார்த்தை இருக்குதே, இதுவும் ஷைத்தானுக்கு ஒரு பெரிய ஒரு அணுகுண்டு. என்னங்கச்சா? நபி அவங்க சொல்றாங்க, ஒரு சஹாபி வந்து முறைப்பாடு செய்கிறார், யார சொல்லா தொழுகையில தக்பீர் கட்டுன உடனே என்னமோ எல்லாம் யோசனை வருது, ஷைத்தான் வந்து என்ன குழப்புறான்டாங்க. ஷைத்தான் என்ன செய்கின்றான்? என்னை குழப்புகின்றான் தொழுகையில். நபி அவங்க சொன்னாங்க, தாக்க ஷைத்தானுன் யுகாலு லஹு ஹன்சப், ஹன்சப் என்ற பெயர் கொண்ட ஷைத்தான் அவன். அந்த வேலை அதுதான். தொழுகையில நீங்க தக்பீர் கட்டினீங்கன்னா வந்து என்ன செய்வான்? குழப்புவான். என்ன செய்வது? சொன்னாங்க, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லுங்கள், பிறகு உங்களுடைய இடப்பக்கத்தில் மூன்று முறை துப்புங்கள். நாங்க தொழுகையில ஜமாத்தோடு தொழும்போது பக்கத்துல ஆளிப்பாரு, எப்படி துப்புறதுன்னு கேள்வி கேட்காதீங்க. நினைச்சா துப்புறன்னு ஆகன்னு காரி துப்ப சொல்லல, சும்மா லேசா என்ன தூண்டு என்ன செய்யறது? துப்புறது. அப்படி துப்புவது பிறருக்கு பாதிப்பாக இருக்கும்னா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீமோட நிப்பாட்டி கொள்ள வேண்டியதான். விளங்கிச்சா? வாய்ப்பு இருந்தால் அந்த அமலை நாம் செய்வது, இதனால் ஷைத்தானின் தீங்கிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று சொன்னார்கள். சகோதரர்களே, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்றது பொதுவாகவே நமக்கு ஷைத்தானிய ஊசலாட்டங்கள் உள்ளத்தில் ஏற்படும் போது நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை, யா அல்லாஹ் ஷைத்தானிலிருந்து என்னை பாதுகாத்து விடுவாயாக. சரி, அதே போன்று நாம் ஏற்கனவே சொன்னோம், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா என்ற அந்த திக்ரும் ஷைத்தானிலிருந்து எங்களை பாதுகாக்கக்கூடியது. சகோதரர்களே, ஷைத்தானுக்கு மிகவும் பயங்கரமான ஷைத்தானுக்கு மிகவும் பயங்கரமான ஒரு கேடயம் என்று சொன்னால், நமக்குரிய கேடயம் என்றால் எந்த அளவுக்கு நபி சொன்னாங்கன்னா, அதை நீங்க வீட்டில் ஓதுனீங்கன்னு சொன்னா ஷைத்தான் ஓடுவான்னு சொல்ல விரண்டு ஓடுவான்னாங்க. எந்த வீட்டில் சூரத்துல் பக்ரா ஓதப்படுமோ அந்த வீட்டை விட்டும் ஷைத்தான் விரண்டு ஓடுவான். ஷைத்தான் என்ன செய்வான்? விரண்டு ஓடுவான் என்று சொன்னார்கள். எனவே வீட்டில் சூரா பக்ராவை ஓதக்கூடிய பழக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ இதை சொன்ன உடனே ஒரு சகோதரர் உடனே கேள்வி கேட்கிறார், சூரத்துல் பக்ரா தான் பெரிய சூறாவாச்சே, எப்படி ஓதுறது, அவ்வளோ ஃபுல்லாக ஓதணுமா ஹசரத்? ஆமாம், ஃபுல்லாக ஓதுனீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் உங்களுக்கு விளங்கிச்சா? கொஞ்சம் ஓதுனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பு கிடைக்கும், அப்படி இல்லையா? ஃபுல்லாக ஓதுனீங்கன்னா ஃபுல் பாதுகாப்பு கிடைக்கும், ஆஃப் ஓதுனீங்கன்னா ஆஃப் பாதுகாப்பு கிடைக்கும். சகோதரர்களே, வீட்டில் சூரத்துல் பக்ராவை ஓதுவதில் நாம் கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏன்? ஷைத்தானை வீட்டிலிருந்து விரட்டணும். வீட்டில் நடைபெறக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கு தலையாய காரணம் யாரு? ஷைத்தான் தான். எனவே அவனை விட்டு நம்ம பாதுகாப்பு பெற்றோம்னு சொன்னா ஏனைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போகும். எனவே மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று ஷைத்தானிய சிந்தனைகள் வரும்போது நாம் பாதுகாப்பு கேட்பது என்பது ஷைத்தானை விட்டும் எங்களை பாதுகாக்கக்கூடியது. குல் சூறாக்கள் காலையில் மாலையில், அதே போன்று தூங்குகின்ற நேரத்தில் தொழுகைக்கு பிறகு ஓதுவது பாதுகாப்பு அரண். ஆயத்துல் குர்சி எங்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடியது ஷைத்தானை விட்டும். சூரத்துல் பக்கரா வீட்டில் ஓதப்பட்டால் ஷைத்தான் விரண்டு ஓடுவான் நபி சொன்னாங்க. அதே போன்று சூரத்துல் பக்கராவுடைய கடைசி இரண்டு ஆயத்துக்களை மாலையில் ஓதுபவருக்கு எல்லா விதமான தீங்கிலிருந்தும் அது போதுமாக இருக்கும்னு சொன்னார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து என்ற இந்த திக்ரை காலையில் ஓதினால் மாலை வரைக்கும் ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு என்று சொன்னார்கள் சகோதரர்கள். அதே போன்று நபி அவர்கள் ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு பெறுவதற்கு ஓதிய திக்ர்களில் ஒன்று அஊது பிகலிமாத்தில்லாஹி அத்தாமாதி மின் கதபிஹி வ ஹம்சிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ ஷர்ரி இபாதிஹி. இவ்வாறும் நபி அவர்கள் என்ன ஓதியிருக்கிறார்கள். அஊது பில்லாஹி அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் கதபிஹி வ ஷர்ரி இபாதத்தி. இடையில ஒரு துண்டு இருக்குது, அது சரியாக விளங்குதில்லை, நம்ம அந்த ஹதீஸை எடுத்து பார்த்துக்கலாம். அதே போன்று பிஸ்மில்லா என்ற இந்த திக்ர், பிஸ்மில்லா என்ற இந்த வார்த்தை வீட்டுக்குள் நுழையும் போது சாப்பிடுகின்ற போது ஓதுவது ஷைத்தானை விட்டு நமக்கு பாதுகாப்பு தரக்கூடியது. அதே போன்று பொதுவாக எல்லா நிலையிலும் அல்லாஹ்வுடைய நினைவில் இருப்பது என்பது ஷைத்தானை விட்டும் எம்மை பாதுகாக்கக்கூடியது. ஒன்பது அம்சம் சகோதரர்களே. பத்தாவதாக உலமாக்கள் சொல்லக்கூடிய ஒரு காரியம்தான், யாரெல்லாம் மேலதிகத்தை தவிர்ப்பார்களோ மேலதிகத்தை தவிர்ப்பார்களோ அவர்கள் ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு பெறுவார்கள். என்ன மேலதிகம்? பேச்சில் மேலதிகத்தை தவிர்ப்பது, உணவில் மேலதிகத்தை தவிர்ப்பது. இல்லைங்களா?
பார்வையில் மேலதிகத்தை தவிர்ப்பது, மக்களோடு இரண்டரை சேர்ந்து கலப்பதிலும் தேவையற்ற சபைகளுக்கு போகாமல் இருப்பது, அதிலும் என்ன நாம் மேலதிகத்தை கடைபிடிக்க, இதுவெல்லாம் ஷைத்தானை விட்டும் எங்களை பாதுகாக்கக்கூடியது. எப்போ அதிகம் பேச ஆரம்பிச்சிங்களோ கண்டிப்பாக அந்த இடத்துக்கு ஷைத்தான் வந்துடுவான். அப்படியா இல்லையா? எப்போ அதிகமாக கண்டதெல்லாம் பார்க்க ஆரம்பிப்பீங்களோ அப்போ ஷைத்தான் என்ன செய்வான்? அதிகம் சாப்பிடுவதும் ஷைத்தானுக்கு உங்களை அல்லாஹ்வுடைய திக்ரிலிருந்து தூரப்படுத்துவதற்கு வாய்ப்பாக அமையும். அப்போ தேவையான அளவு சாப்பிட்டு என்ன செய்வோம்? அதே போன்று மக்களோடு கலந்துரையாடுவதில் தேவையான அளவு நாம் கலந்துரையாடி கொண்டால் போதுமானதாக இருக்கும். மேலதிகமாக நாட்டில் என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, அது இஸ்லாமிய நிகழ்ச்சியாக இருக்கலாம், அரசியல் நிகழ்ச்சியாக இருக்கலாம், இவர் கலந்து கொள்ளாத நிகழ்ச்சியே கிடையாது. சரிங்களா? காலையில் ஒரு என்ன சொல்லுவாங்க, காலையில் ஒரு Bayan, மாலையில் ஒரு படம், இப்படி சிலர்கள் இருக்கிறாங்க. காலையில ஒரு Bayan கேட்கறது, மாலையில ஒரு படம் பார்க்கறது. என்னன்னு கேட்டால் ரெண்டும் பேலன்ஸாக போடுமா? என்னன்னு கேட்டா ரெண்டும் பேலன்ஸாக போகுமா? இன்னும் சில சில சொல்றாங்க என்ன, தீன் ஓணும் மாதிரி, என்ன தீன் ஓணும் மாதிரி தீனும் ஓணும் தானே, ஆ அதே மாதிரி என்ன தீனும் ஓணும் சூனும் ஓணுமா? இது என்ன வார்த்தைகள் அப்படின்னு என்ன சொல்றாங்க சகோதரர்களே? எல்லா சூனும் மார்க்கத்தில் ஈக்குது. உங்களுக்கு தேவையான அளவு சுதந்திரத்தை, தேவையான அளவு உள்ளத்திற்குரிய அந்த அந்த நிம்மதியை தேடிக்கொள்வதற்கான விஷயங்களை எல்லாம் மார்க்கம் தாராளமாக எங்களுக்கு சொல்லி தந்தது. எனவே மார்க்க கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம இருந்தால் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே நமக்கு இருக்குன்னு அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹ். அதனால மேலதிகம் என்று நாம் போனால் அது ஷைத்தானுக்கு பின்னால் போகும் வழியாக ஆகிவிடும். எனவே அல்லாஹ் எங்களை பாதுகாப்பானாக. சகோதரர்களே, இதுவரைக்கும் நாம் சொன்ன அனைத்து அம்சங்களையும் நாம் ஏற்கனவே சொன்னது போன்று கற்போம், கடைபிடிப்போம், கற்பிப்போம். கற்போம், கடைபிடிப்போம், அடுத்தவங்களுக்கு என்ன செய்வாங்க, ஏற்றி வைப்போம் அல்லது கற்பிப்போம். இதன் மூலமாக பல நன்மைகளை அடைந்த மக்களாக எம்மை நாம் ஆக்கிக் கொள்ளலாம். தொழுகைக்கு பின்னால் ஓதுவதற்கு, காலை மாலையில் ஓதுவதற்கென்று நபி அவர்கள் பல திக்ர்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். இவைகளை தெரியாமலே நாம் வாழ்வில் பெரும்பான்மையான பகுதியை கழித்து விட்டோம். எஞ்சி இருக்கக்கூடிய இந்த காலத்திலாவது அந்த நன்மைகளை செய்து பாக்கியம் பெறுவதற்கு வல்லநாயன் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக.